கர்நாடக பெண் ஒருவர் கடலில் தவறவிட்ட ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐபோனை முப்படையினர் ஏழு மணி நேரம் தேடி கண்டுபிடித்து ஒப்படைத்த சம்பவம் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகாவைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் சமீபத்தில் கேரளாவுக்கு ஹாலிடே டூர் சென்றிருந்தார். ரிசார்ட் ஒன்றில் தங்கியிருந்த அவர் அருகில் உள்ள கடற்கரைக்கு சென்றார். கடலை ஒட்டிய பாறையின் மேற்பரப்பிலிருந்து கடல் அலையை ரசித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் கையில் வைத்திருந்த ஐபோன் நழுவி கீழே சென்றது. எவ்வளவோ முயற்சித்தும் எடுக்க முடியவில்லை. அது குறித்து ரிசார்ட் நிறுவனத்திடம் முறையிட்டார். அவர்கள் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு படையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அவர்களுடன் மீட்பு படையினரும் அங்கு விரைந்து வந்தனர். ஐபோன் தவறவிட்ட இடம் பாறைகள் நிறைந்த பகுதியாகும். அதன் இடுக்கில் செல்போன் மாட்டிக்கொண்டதால் எளிதில் எடுக்க முடியவில்லை. கடல் சீற்றத்துடன் பலத்த காற்றும் வீசியதால் செல்போன் மீட்பு என்பது கடும் சவாலாக மாறியது. ஆனாலும் ஏழு மணி நேரம் போராட்டத்துக்கு பின்பு சுமார் ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐபோனை மீட்டனர். கடலில் தவறி விழுந்த தனது செல்போன் திரும்ப கிடைத்ததால் அந்த பெண் இன்ப அதிர்ச்சியடைந்தார். பாறை இடுக்கில் சிக்கிய ஐபோனை மீட்டது எப்படி என்பது தொடர்பான வீடியோ இன்ஸ்டாகிராமில் வெளியாகி அதிக அளவில் பார்வையாளர்களை கவர்ந்து வருகிறது. ரிசார்ட்டின் வலைதள பக்கத்தில் வெளியாகியுள்ள அந்த வீடியோவில் பல மணி நேரம் திட்டமிடல் மற்றும் கடின உழைப்புக்கு பிறகு முப்படையினர் செல்போனை மீட்டு ஒப்படைத்ததாக தெரிவித்துள்ளனர். செல்போன் மீட்பு வீடியோ பகிரப்பட்டதிலிருந்து இதுவரை சுமார் ஒன்று புள்ளி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளையும் ஒரு லட்சம் விருப்பங்களையும் குவித்துள்ளது. பெண் தவறவிட்ட செல்போனை முப்படையினர் கூட்டாக மீட்டது குறித்து நெட்டிசன்கள் தரப்பில் ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் கருத்துக்கள் பதிவிடப்பட்டு வருகின்றன. மொபைல் போனை தீவிரமாக மீட்டெடுக்க மீட்புக் குழு பயன்படுத்துவதைக் கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன் என்று ஒருவர் கருத்து தெரிவித்துள்ளார். செல்போனை அந்த பெண் காப்பீடு செய்திருக்க வேண்டும் என்று மற்றொருவர் கூறியுள்ளார். பாண்டிச்சேரி ராக் பீச்சில் எனக்கும் அப்படித்தான் நடந்தது. எனது பிக்சல் செவன் போன் பாறைகளுக்கிடையில் விழுந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக நானும் எனது நண்பர்களும் பாறைகளுக்கு அடியில் தேடி மீட்டோம் என்று மற்றொரு நபர் பகிர்ந்துள்ளார். கடல் அலையை ரசித்த போது தவறவிட்ட ஐபோனை காவல்துறையினர், தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்புக் குழுவினர் கூட்டு சேர்ந்து ஏழு மணி நேரம் போராடி மீட்ட சம்பவம் செல்போன் பயனர்கள் மத்தியில் வியப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.